சும்மாவா தூங்கும் அறையில் கண்ணாடி வைக்க கூடாதுன்னு சொன்னாங்க? உடலில் நடக்கும் மாற்றத்தை பாருங்க. சில பேருக்கு தூங்கி எழுந்ததும் கண்ணாடி பார்க்கும் பழக்கம் உள்ளது. அதற்காகவே தூங்கும் அறையிலேயே கண்ணாடியை மாட்டி வைத்திருப்பார்கள். இதனால் ஆன்மீக ரீதியாக மட்டுமில்லை, உடல் ரீதியாகவும் நிறைய பிரச்சனைகள் வரும். மேலும் இது நமது படுக்கை அறையில் இருப்பதால் நமக்கு நிறைய மருத்துவ கோளாறுகள் வரவும் வாய்ப்புள்ளது. படுக்கை அறையில் கண்ணாடி வைக்கக்கூடாது என்று பலர் சொல்வதை சர்வசாதாரணமாக எடுத்துக்கொள்வோம். மனிதன் தூங்கும்போது உடல் முழுவதும் ஓய்வெடுத்து மூளை சீரமைப்பு செய்யும். அப்போது முழு இருள் அவசியம். ஆனால் கண்ணாடி இருந்தால் அது ஒளியை பிரதிபலித்து நம் மூளையின் இயல்பை குலைக்கும். இதனால் தூக்கத்தில் குறைபாடு ஏற்பட்டு காலை எழுந்தவுடன் சோர்வாக உணர்வது வழக்கமாகும். இரவு நேரங்களில் கண்ணாடி மனநிலையையும் பாதிக்கிறது. நள்ளிரவில் திடீரென விழித்து கொண்டால் கண்ணாடியில் பிரதிபலிக்கும் நம் உருவம் பயத்தை உண்டாக்கும். இது நரம்பு சீர்கேட்டையும் தூக்கமின்மையையும் அதிகரிக்கச் செய்யும். சிலர் தொடர்ந்து கண்ணாடி அருகே தூங்குவதால் அச்ச உணர்வு, கனவு கலக்கம் போன்றவை அதிகரிப்பதை அனுபவிக்கிறார்கள். இவ்வாறு மன அழுத்தத்தை தூண்டுவதால் கண்ணாடி அருகே தூங்குவதை தவிர்க்க வேண்டும் என்பார்கள் நிபுணர்கள். வாஸ்து நம்பிக்கையில் கண்ணாடி தனியாக முக்கிய பங்கு வகிக்கிறது. குறிப்பாக படுக்கையின் பிரதிபலிப்பு நேரடியாக கண்ணாடியில் தெரிந்தால் தம்பதிகளுக்குள் அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். குடும்ப அமைதி பாதிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. இது வெறும் மூட நம்பிக்கையாக இல்லாமல் மனநிலையை சீர்குலைக்கும் ஒரு உளவியல் தாக்கமே என விளக்குகிறார்கள் அறிஞர்கள். அதனால்தான் கண்ணாடியை வைத்தாலும் படுக்கையின் எதிரே வைக்கக்கூடாது என்று வலியுறுத்தப்படுகிறது. மேலும் சில ஆய்வுகள் கூட கண்ணாடி அருகே தூங்குபவர்கள் அதிக கனவுகளையும் சில சமயம் பயங்கர கனவுகளையும் கூட அனுபவிப்பதாக கூறுகின்றன. இது தூக்க தரத்தை குறைத்து மனம் குழப்பமடைய வழிவகுக்கிறது. தூக்கமின்மையால் உடலில் ஹார்மோன் சீர்கேடு ஏற்பட்டு நீண்ட காலத்தில் ஆரோக்கிய பாதிப்புகள் வர வாய்ப்புண்டு. அதனால் கண்ணாடியை படுக்கையறையில் வைக்க வேண்டாம் என்ற பழமையான வழக்கம் அறிவியலோடு தொடர்புடையது என்று சொல்லலாம். அறிவியல் மட்டுமல்ல, பாரம்பரிய நம்பிக்கைகளிலும் கண்ணாடி எரிசக்தி சிதறல் ஏற்படுத்தும் பொருளாக கருதப்படுகிறது. மனிதன் தூங்கும்போது உடல் சக்தி சேமிக்கப்படுகிறது. ஆனால் கண்ணாடி அதனை பிரதிபலித்து சிதறடிக்கிறது என்பார்கள். இதனால் உடலின் இயல்பான ஆற்றல் வீணாகி மன அமைதி குறையும் என நம்பப்படுகிறது. இது பழைய மக்கள் அனுபவத்தில் இருந்து வந்த எச்சரிக்கையாகவே பார்க்கலாம். உளவியல் ரீதியாகவும் கண்ணாடி எப்போதும் மூளை எச்சரிக்கையுடன் இருக்கச் செய்கிறது. நம்மை யாரோ கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற உணர்வு மனதில் பதற்றத்தை உருவாக்குகிறது. குறிப்பாக அதிகமாக கண்ணாடி கொண்ட அறைகளில் தூங்குபவர்களுக்கு மன அழுத்தம் அதிகம் இருப்பதை மருத்துவர்கள் கூறுகிறார்கள். இதுவே ஏன் படுக்கையறை சுவர்களில் கண்ணாடியை தவிர்க்க வேண்டும் என்கிறார்கள். அதற்கான முக்கிய காரணங்களில் ஒன்றாகும். இதனால்தான் படுக்கையறையில் கண்ணாடி வைக்கக்கூடாது என்று பழையவர்கள் கூறும் வெறும் மூட நம்பிக்கை அல்ல. அதற்கு பின்னால் அறிவியல் உண்மை, உளவியல் விளக்கம், வாஸ்து நம்பிக்கை ஒன்றோடொன்று கலந்திருக்கிறது. ஆகவே கண்ணாடி வைத்தாலுமே வைத்துக் கொள்ளலாம். ஆனால் படுக்கையின் எதிரே பிரதிபலிக்காத இடத்தில் வைப்பதே நல்லது. இதை கடைபிடித்தால் மன அமைதியுடனும் ஆரோக்கியமான தூக்கத்துடனும் வாழ முடியும்.